சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்று கர்ஜித்தவன். சாதி எப்படி ஒருவனை உயர்ந்தவனாக்கும், அதே சாதி எப்படி ஒருவனை தாழ்ந்தவனாக்கும். எண்ணத்தால் ஒருவரை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று குறிப்பிடலாமே தவிர உடல் வண்ணத்தால் ஒருவரை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று எப்படி குறிப்பிட முடியும் என்று குரல் எழுப்பியவன். தீங்காமை வேரறுக்கும் சட்டங்களை இயற்றிய வேண்டாமை இல்லாத வேந்தன் டாக்டர் பீம்ராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவர்களை பற்றி பேசப் போகிறேன். அம்பேத்கர் என்பது வெறும் பெயர் மட்டுமல்ல, அது ஒரு தத்துவம், ஒரு புரட்சி, ஒரு லட்சியம். அவர் பிறக்கும் போது நம் தேசத்தில் சாதி பாகுபாடு கோரத்தாண்டவம் ஆடியது. மனிதன் மனிதனாக மதிக்கப்படவில்லை, கல்வி மறுக்கப்பட்டது, சுயமரியாதை சூறையாடப்பட்டது, தெருக்களில் நடக்கக்கூட சிலருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது, பொது கிணறுகளில் தண்ணீர் எடுக்க முடியவில்லை, பள்ளிகளில் மற்ற மாணவர்களுடன் அமர முடியவில்லை, கோவில் வாசலில் கூட நிற்க முடியவில்லை. நினைத்து பாருங்கள், நீங்கள் இன்று சிரித்து ஓடி ஆடி படித்துக் கொண்டிருக்கும் இந்த பள்ளிக்கூடத்திலேயே உங்களை ஒரு மூலையில் உட்கார வைத்து உங்கள் புத்தகத்தை யாரும் தொடக்கூடாது என்று சொல்லியிருந்தால் உங்கள் மனம் எப்படி வலித்திருக்கும்? நான் ஒரு கசப்பான கதை சொல்லட்டுமா? அம்பேத்கர் சிறுவனாக இருந்த பொழுது தன் அண்ணனுடன் பள்ளிக்கு செல்கிறான். அவர்களுக்கு கடுமையான தாகம். உடனே அருகே இருக்கும் ஒரு கிணற்றருகே சென்று தண்ணீர் கேட்கிறார்கள். ஆனால் அவர்கள் தாழ்ந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் என்பதால் தண்ணீர் எடுக்க கூடாது என்று விரட்டப்படுகிறார்கள். ஒரு மாட்டு வண்டி ஓட்டுநர் இரக்கம் கொண்டு தன் மாட்டுக்கு வைத்திருந்த தண்ணீரை அவர்களை தொடாமல் தூரத்திலிருந்து ஊற்றுகிறார். நீ தொட்டுட்டா பாவமாகிவிடும் என்று விலகி நிற்கிறார். அந்த எட்டு வயது சிறுவன் மனதில் இந்த நிகழ்வு ஏற்படுத்திய காயம் வாழ்நாள் முழுவதும் மாறாத வடுவாக பதிந்து ரத்தம் கசிந்தது. அந்த தண்ணீருக்காக அல்ல, தன் சுயமரியாதைக்காக அழுது துடித்த அந்த பிள்ளையின் கண்ணீர் தான் பின்னாளில் ஒரு புரட்சிக்கு வித்திட்டது. அவர் நினைத்திருந்தால் கோபம் கொண்டு வெறுப்புடன் வாழ்ந்திருக்கலாம், இந்த சமூகத்தின் மீது தீராத பகையை வளர்த்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. அந்த வலி, அவமானம், புறக்கணிப்பு இவை அனைத்தும் அவரை வேறொரு பாதையை தேர்ந்தெடுக்க தூண்டியது. அதுதான் கல்வி. ஆம், கல்விதான் அவமானங்களை சுட்டெரிக்கும் நெருப்பு என்று அவர் நம்பினார். பசி, வறுமை, சாதி பாகுபாடு இவை அத்தனை தடைகளையும் தாண்டி இரவும் பகலும் படித்தார். வீட்டின் மூலையில் ஒரு விளக்கு வெளிச்சத்தில் புத்தகங்களே உலகமாய் அறிவே துணையாய் அவர் தன் படிப்பை தொடர்ந்தார். இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்திலேயே அதிக பட்டங்கள் வாங்கிய முதல் மனிதர்களில் ஒருவராக திகழ்ந்தார். சட்டம் படித்தார், பொருளாதாரம் படித்தார், பல நாடுகளுக்கு சென்றார். ஏன்? தன் மக்களுக்காக, தன்னை போல் ஒருவரும் ஒரு துளி கண்ணீர் சிந்தக்கூடாது என்பதற்காக. அதற்காகத்தான் தன் வாழ்வில் ஒவ்வொரு நொடியும் போராடிய பாபா சாஹேப் அம்பேத்கர் நமக்கு ஒரு மாபெரும் மந்திரத்தை அளித்தார். கற்பி, புரட்சி செய், ஒன்று சேர்.